ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியாராகம் சீரியலில் மே 11க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தனாவோட அம்மா கிட்ட வந்து தனா அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்குறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க சாரு அவங்க அம்மா எல்லாருமே. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, சாப்பாடுல எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க, எல்லாம் கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பார்த்து சாரு சொல்கிறாங்க, என்றைக்கு வேணால் நான் சமைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே பத்மா கேட்குறாங்க, நீ நல்லா சமைப்பியான்னு. அதுக்கு சாரு சொல்கிறாங்க, நான் சூப்பராக சமைப்பேன் அப்படிங்கிறாங்க. பத்மாவும் சரி நீயே கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், நீ சமைக்கிறதுக்கு உனக்கு உதவும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உனக்கு வேணால் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாருவை சமைக்க சொல்கிறாங்க. சாருவும் சமைக்கிற ஆர்வத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமா சாரு சமையலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பத்மா எல்லாருமே சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. சமைச்சு முடித்த உடனே ரகுராம் சாப்பிட்றதுக்காக அங்கே வராங்க. உடனே சாரு சொல்கிறாங்க, நான் வேணா பெரியப்பாவுக்கு பரிமாறுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா சாரு வந்து ரகுராமுக்கு பரிமாறுறாங்க. அப்போ ரகுராம் கேட்குறாங்க, என்ன பத்மா வீட்டுக்கு வந்து விருந்தாளியாக நீங்கள் வேலை வாங்குறீங்க அப்படின்னு. அப்போ உடனே பத்மா சொல்கிறாங்க, அவள் தானே ஆசைப்பட்டு உங்களுக்கு பரிமாறுறேன்னு சொன்னா, அதனால தான் அவளை நாங்கள் பரிமாற விட்டோம், இதை சாரு தான் சமைச்சா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க ரகுராமை பார்த்து, இப்போலேருந்து நான் கற்றுக்கிட்டதானே அந்த வீட்டுக்கு யார் யார் என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்ய முடியும். அதுக்கப்புறமா ரகுராம் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட்டுட்டு டக்குன்னு உடனே எழுந்திரிச்சிட்றாங்க. அதை பார்த்துட்டு சாரு, பத்மா, ஜானகி எல்லாருமே ஷாக்காயிடுறாங்க, எதுக்கு எழுந்திருக்காங்க அப்படின்னு. உடனே பத்மா கேட்குறாங்க, எதுக்குன்னு எழுந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை எனக்கு சாப்பிட்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா ரகுராமோட அம்மா வந்து ரகுராம் சாப்பிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பத்மா சொல்கிறாங்க, இல்லை சாப்பிட்டாங்க, டக்குன்னு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போய்த்தாங்க அப்படின்னு. அதுக்கு ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, ஜானகி வந்திருப்பா, அதான் அவன் மூஞ்ச பார்த்துட்டு அவன் சாப்பிடாம பிடிக்காம எழுந்திரிச்சு போய்த்தான் அப்படின்னு. ரகுராமோட அம்மா வந்து ஜானகியை பற்றி அப்படி சொன்னதோட ஜானகி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ ரகுராமோட அம்மா வந்து ஜானகி வந்து குத்தி காட்டுற விதமாக அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டுட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க ஜானகி. அதுக்கப்புறமா எல்லாரும் அந்த சாப்பாடை சாப்பிடலாம்ட்டு உட்காருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரகுராமோட மச்சான் வந்து யோசிப்பாங்க, மச்சான் அவ்வளோ சீக்கிரம் சாப்பாடை சாப்பிடாம போயிருக்க மாட்டார், எதுக்கு பாதியிலே எழுந்திரிச்சு போனார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா அந்த சாப்பாடை வந்து எல்லாருக்குமே பரிமாறுவாங்க. அந்த சாப்பாடை சீனு, ரகுராம் அம்மா, அவங்க மச்சான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டில் உப்பும் ஒழுங்காக இருக்காது, காரமும் ஒழுங்காக இருக்காது, எல்லாமே கூட இருக்கும். ரொம்ப கேவலமாக இருக்கும் அந்த சாப்பாடை. எல்லாருமே வாயில் வச்சுட்டு என்ன பண்ணுறேனே தெரியாமல் தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து சாரு வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டா இருப்பாங்க, ஏன் அப்படி எல்லாரும் முழிக்கிறாங்க அப்படின்னு. ரகுராமோட மச்சான் வந்து அந்த சாப்பாடை வந்து துப்பிடுவாங்க, நல்லாவே இல்லைன்ட்டு. அதை பார்த்துட்டு சாரு வந்து சாக்காயி நிற்பாங்க. ரகுராமோட மச்சான் சொல்லுவாங்க, என்ன சாப்பாடு இது, வாயிலே வைக்க முடியல அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரகுராமோட அம்மா சொல்லுவாங்க, யார் சமைச்சது பத்மா இது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பத்மா சொல்லுவாங்க, இது சாரு தான் சமைச்சது அப்படின்னு. அப்போ சீனு சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு சாப்பாடை வந்து நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு. அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்பவே அசிங்கப்படுத்துவாங்க மாயாவை. மாயா வந்து அப்படியே தலை குனிஞ்சு நிற்பாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அதுக்கப்புறமா ஜானகி வந்து ரகுராம நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போன்னு பார்த்து தனாவும் மாயாவும் அங்கே வருவாங்க. அப்போ தனா கேட்பாங்க, என்னம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. வேலை இருந்தால் நான் கிச்சனில் போய் சமைச்சிக்கிட்டு இருப்பேன், நான் சமைக்கிறது தான் உங்கள் அப்பா வந்து சாப்பிட மாட்டாரே, அதனால தான் நான் இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாயா சொல்லுவாங்க, இப்போ மட்டும் அவர் சாப்பிடுவாரா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனாவும் மாயாவும் சொல்லுவாங்க. அப்போ தனா சொல்லுவாங்க, அம்மா ரொம்ப பசிக்குதுமா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஜானகி சொல்லுவாங்க, சரி வாங்க உங்களுக்கு ஏதாச்சும் நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தையும் மாயாவையும் கூட்டிக்கிட்டு ஜானகி கிளம்புவாங்க.
ஜானகி போய்த்து தனாவுக்கும் மாயாவுக்கும் தோசை ஊற்றி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு தனா சொல்லுவாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குமா அப்படின்னு. மாயாவுமே அந்த தோசையை ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து பத்மா புருஷன் ஓடி போய் ஜானகிட்ட பேசுவாங்க. தங்கச்சி தங்கச்சி என் உயிர் வந்து ரொம்ப போயிட்டு இருக்குமா, எனக்கு 2 தோசை கொடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஜானகி, அண்ணன் இந்த உட்காருங்க, நான் 5 நிமிஷத்தில் தோசை ரெடி பண்ணி கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்மாவோட புருஷன் வந்து அந்த தோசையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரகுராமோட அம்மா வந்துருவாங்க. எனக்கும் பசின்னு அப்போதாம்மா என்னென்னு தெரியுது, எனக்கு 2 தோசை கொண்டு வாமா அப்படின்னு ஜானகிட்ட கேட்பாங்க. ஜானகி போய்த்து இந்த உட்காருங்க நான் போய்த்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ரகுராமோட அம்மாவுக்கு தோசை கொண்டுட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க ஒரு ஒருத்தராக சாப்பிட்றதுக்கு வந்துடுவாங்க. அப்போ தனா சொல்லுவாங்க, எங்களை மாதிரியே எல்லாருக்கும் பசிக்குதுமா, சீக்கிரம் தோசை சுட்டு கொண்டு வாங்க, எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதோட ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷத்தோட போய்த்து தோசை ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ரகுராம் வந்துடுவாங்க. என்ன தான் கோவம் இருந்தாலும் சமையலில் போய்த்து உன் கோவத்தையெல்லாம் காட்டலாமா மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரகுராம் சொல்லுவாங்க, நான் யாரையும் சமைக்க வேண்டாம்னு சொல்லலை, எதுவுமே இங்கே சொல்லலை, யாரும் எல்லாருமே வழக்கம் போல இங்கே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ ஜானகி கேட்பாங்க ரகுராமை பார்த்து, எனக்கு உங்களுக்கு 2 தோசை ஊற்றுறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரகுராம் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது சொன்னதோட ஜானகி வந்து ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அப்போ மாயா சொல்லுவாங்க, பசி எடுத்ததுனால தான் பெரியப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு போகிறாங்க, பெரியப்பா வேணா பாருங்கள், கண்டிப்பாக இங்கே சாப்பிட வந்துடுவாங்க சீக்கிரம். அதுக்கப்புறமா சீனு வந்து அத்தை எனக்கு 2 தோசை கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. உட்கார் பசின்னு உடனே எடுத்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷத்தோட தோசை ஊற்ற போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியும். ரகுராம் பார்த்தீங்கன்னா நேராக கோயிலுக்கு போவாங்க காரில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து அங்க பிரதர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறமா ஜானகி வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. ரகுராம் பின்னாடி வந்துட்டு ஜானகியை பார்த்துட்டு என்ன ஜானகி இங்கே வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஐயர் வந்து, வாங்கய்யா வாங்க, ஜானகி கூட்டிகிட்டு போகிறதுக்கு தானே வந்திருக்கீங்க, அம்மா வந்து எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க, அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்ப வேண்டியதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜானகி திரும்பி ரகுராமை பார்ப்பாங்க. ரகுராமை பார்த்துட்டு செம்மையாக ஷாக்காயிருவாங்க. அப்போ ஜானகி நினைப்பாங்க, இவர் எப்படி இங்கே வந்தார்? அதுக்கப்புறமா ஐயர் வந்து கேட்பார், யார் பேருக்குமா அர்ச்சனைன்னு கேட்பார். அதுக்கு உடனே ஐயர் சொல்லுவாங்க, நீங்கள் எப்பொழுதுமே ஐயா பேருக்கு தானே பண்ணுவீங்க, நான் ரகுராம் பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கோயில் ஐயர் சொல்லுவார், சித்திரை வெயிலில் எதுக்குமா அந்த பரிகாரம்லாம் பண்ணுறீங்க, இதை எல்லாத்தையுமே சாமிகிட்ட சொல்லுவாங்க, சாமி வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.